வணக்கம் dpk talks. Social மீடியாவில் 75 லட்சத்துக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸை கொண்டவங்க தான் நாகராஜ் சங்கீதா ஜோடி. இவங்க ஃபேமிலியாக சேர்ந்து vlog, prank வீடியோஸ்லாம் பண்ணுவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குன்னே சொல்லலாம். நாகராஜ் அவங்களோட அம்மா தான் தேவி அம்மா. இவங்களுமே இவங்களோட சோசியல் மீடியா வீடியோஸில் வருவாங்க. இவங்களுக்குமே பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. இந்த நிலையில் தேவி அம்மா அவங்க 15/7/2024 இந்த வாரம் திங்கட்கிழமை மறைந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க நாகராஜ் சங்கீதா அவங்க. தேவி அம்மா அவங்க உடல்நிலை சரியில்லாமல் சில நாட்கள் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் இவங்க திடீர்னு தான் மறைந்ததா நாகராஜ் சங்கீதா அவங்க சொல்லியிருக்காங்க. தேவி அம்மா அவங்க மாமியார் மருமகள் வீடியோலாம் ரொம்பவும் அருமையாக பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு மாமியார் மருமகள் இருக்கணும்னு பலருமே கருத்துக்கள் சொல்கிற அளவுக்கு இவங்க அந்த அளவுக்கு பாண்டிங்காகவும் லைஃப்பில் ரியல் லைஃப்பில் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் தேவி அம்மா அவங்க மறைந்தது ரசிகர்களுக்குமே ஒரு கவலை ஏற்படுத்தியிருக்கு. நாகராஜ் சங்கீதா இருவருக்குமே dpk talk சார்பாக எங்களோட ஆறுதல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.